Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு உண்டியல் வீடியோ தான். இந்த உண்டியல் வந்து நான் எப்போ ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா ஃபெப்ரவரி டுவெண்ட்டி நைன்த் அன்றைக்கி ஓப்பன் பண்ணது. அண்ட் இது வந்து எங்கள் பாப்பா வந்து பிறக்கிறதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தேன். ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புனேன். இது வந்து ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி போல் எடுத்தேன். நான் ரெண்டு மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டேன். ஸோ இந்த மாதிரி எடுத்த வீடியோ தான் இது. இது வந்து என்ன அமௌண்ட் அப்படின்னா அந்த பிப்ரவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி வரைக்கும் என் கையில் கிடச்ச காயின்ஸ் வந்து நான் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இதில் வந்து கா நோட்டு பத்து ரூபா தாள் ஏதோ இருக்கும்னு சம்திங் நினைக்கிறேன். அது வந்து எப்போவும் என் ஹஸ்பண்ட் வந்து காயினுக்கு கொடுத்துட்டு, சாரி காயின் வேணும் அப்படின்னு வாங்கிட்டு இதை வந்து கொடுத்தாங்க. ஸோ அதையும் வந்து அப்படியே போட்டு வச்சேன். ஸோ இது வந்து இப்போது எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து நம்ம எண்ணிடலாம். இது வந்து நான் ஸ்டார்டிங் இந்த இயர் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து பண்ணவே முடியல. அதாவது ஜனவரி கரெக்டாக பண்ணிட்டேன், ஃபிப்ரவரியும் கரெக்டாக பண்ணிட்டேன். ஃபிப்ரவரி டுவெண்ட்டி நைன்த்து வந்து பாப்பா பிறந்துட்டா. அப்புறம் மார்ச் ஏப்ரல் அதை பாப்பா வச்சு அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் காயின் Savings எடுக்கவே இல்லை. ஸோ இனிமேல் வந்து நான் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இன்னும் இந்த மந்த்துக்கு வந்து இப்போது ஆகஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. So August sorry October start ஆயிடுச்சு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாதம் இருக்குது. இந்த அக்டோபரில் எனக்கு எவ்வளோ சேவ் பண்ண முடியும்னு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். பட் நவம்பர் டிசம்பரில் வந்து நம்ம கண்டிப்பாக இந்த காயின் சேவிங்ஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்புறம் வந்து undiyalsavings என்னாச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சைட் பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனால் லாஸ்ட் இயர் மாதிரி ரொம்ப அதிகமாக பண்ணல. பட் அப்பப்போ வந்து கொஞ்சம் பைசா வந்து போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து எப்படி போகுது, லாஸ்ட் இயர் மாதிரியே இந்த இயருமே வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி வந்து நம்ம அந்த உண்டியலில் ஓப்பன் பண்ணி அதில் எவ்வளோ காசு வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஏதாவது வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், பத்து ரூபா காயின் அந்த மாதிரி வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து போட் கவுண்ட் பண்ணி எழுதியாச்சு. எவ்வளோ லாஸ்ட் ஜனவரியில் வந்து இரநூத்தி பதினாலு ரூபா கிடச்சிருக்கு. ஃபிப்ரவரியில் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா கிடச்சிருக்கு. அது இருபது ரூபா வந்து கம்மி. ஜனவரியிலேருந்து ஃபிப்ரவரிக்கு வந்து இருபது ரூபா கம்மி. அதுலேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து அதில் உள்ளவே போட்டுட்டு மீதி வந்து நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இந்த பைசா வச்சு நான் என்னது வாங்கினேன், இந்த பைசாவை என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டால் எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை, எதுக்கு எடுத்தேன் அப்படின்றது. அண்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இனிமேல் வந்து இந்த நவம்பர்லேருந்து வந்து கரெக்டாக வந்து கண்டினியூ பண்ணுவோம். மந்த்து எண்டில் வந்து நான் கரெக்டாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸை வந்து தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலில் ஆரி ஒர்க் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். அப்புறம் வந்து இப்போ நம்ம கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி வீடியோஸ் வரும். உங்களுக்கு அதில் ஏதாவது வேணும் அப்படின்னா கூட காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் மற்ற வீடியோஸும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.